ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enga veettu samayal. நம்ம இன்னைக்கு வந்து மசால் வடை சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான பருப்பு வச்சு போட போகிறோம். சரி வாங்க, அது என்னன்னு பார்த்துருவோம். இந்த வடையில் என்ன ஸ்பெஷாலிட்டி அத்தை?
அதாவது இது வந்து பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்க. ஹோட்டல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பருப்பில் தான் முக்கால்வாசி போடுவாங்க. இந்த பருப்பில் போட்டால் கடலை பருப்போட ரொம்ப மொறு மொறுன்னு வரும் வடை வந்து சூப்பராக இருக்கும் உனக்கு. அதனால இந்த பருப்பை வந்து இப்போ கடலை மாவு மாதிரியே திரிப்பாங்க. பட்டாணி பருப்பு மாவு திரிச்சாங்கன்னா அதில் மிக்சரு, ஓம்பொடி, எல்லா காராச்சேவு எல்லாமே போடுவாங்க. அதுவும் ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கும். பார்க்கறதுக்கும் கலர் நல்லா வரும். அந்த இதில் உனக்கு கடலை பருப்போடு நல்லா இருக்கும். ம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம்.
அதாவது 300 கிராம் பட்டாணி பருப்பு வந்து ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சுக்கோங்க இப்படி. அதுக்கப்புறம் 2 வெங்காயம், பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு இது பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு இஞ்சி, பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய், மல்லி செடி, கருவேப்பிலை, கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு.
இப்போ நம்ம வந்து இந்த பருப்பை அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் இந்த அளவு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைக்கும்போது ஃபஸ்ட்டு பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சி சேர்த்துக்குவோம். அடுத்து சோம்பு சேர்த்துக்குவோம் கொஞ்சோண்டு.
கொஞ்சம்.
இதை வந்து நம்ம தண்ணி இல்லாமல் தான் அரைக்க போகிறோம் கட்டியாக. இதை வந்து நம்ம தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். ஸோ நீங்கள் வந்து பல்ஸ் மட்டும் பண்ணாலே உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். உப்பும் சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போது இந்த பட்டாணி பருப்பை அரைச்சிட்டோம். இது கூட நறுக்கின வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, அப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பருப்பை, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம உப்பு போட்டே நம்ம அரைச்சிட்டோம். ஸோ உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க நல்லா பிசைஞ்சிட்டு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும் இந்த வடை ஷேப்பு. இப்போ நம்ம எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம போட்டு வறுக்க வேண்டியது தான். திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க.
ம்.
இப்போ வடை நல்லா செவந்துருச்சு, நம்ம எடுத்துருவோம். சுவையான பருப்பு வடை சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த பட்டாணி பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மளிகை கடையிலலாம் கிடைக்கும், நீங்கள் கேட்டு பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். ஸோ இந்த வடை பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தாலே அந்த டெக்ஸ்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம டீ கடை மசால் வடை டேஸ்ட் அப்படியே இதில் இருக்கும். நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக சுவையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.